துஆஉ சிலாஹுல் முஃமினீன், மூமின்களுடைய ஆயுதமாக கருதப்படுகிற பிரார்த்தனையாவது செய்வதற்குரிய தகுதிமிக்க முஸ்லிம்களாக மூமின்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா திருமறையில் உதவிய மூமின்களை, பாதுகாப்பளித்த மூமின்களை, வலகத் நஸரக்குமுல்லாஹு பி பத்ரின் வ அன்தும் அதில்லாஹ், பத்ர் களத்தில் நீங்கள் மிக சொற்ப எண்ணிக்கையினராக இருந்தீர்கள், அவர்கள் பெரும் கொண்ட எண்ணிக்கையினராக இருக்கிற போது அல்லாஹ் உங்களுக்கு உதவினான் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், அல்லாஹ் அவர்களுக்கு உதவுகிறான் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் களம் காணுகிறார்கள். அல்லாஹ்விற்காக போராடியவர்கள், அல்லாஹ்விற்காக சமூக சீர்திருத்தத்தில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்தவர்கள். இஹ்ஃபலில்லாஹ யஹ்ஃபலக் தஜிதுஹு துஜாஹக, அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய தீனை காப்பாற்றுவதற்காக நீ பாடுபட்டால் உன்னை அல்லாஹ் பாதுகாப்பான். வ தஜிதுஹு துஜாஹக, உன் கண்முன்னே அல்லாஹ்வை நீ காண்பாய், அல்லாஹ்வுடைய பேருதவியை காண்பாய். அந்த பேருதவியை தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பத்ர் களத்தில் அந்த பத்ரீங்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்பதை திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்லித் தருகிறான்.